இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை, துணிவோடிருங்கள், நான்தான், அஞ்சாதீர்கள் என்றார். மாற்கு எழுதிய நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். ஐயாயிரம் மக்களுக்கு உணவளித்த தருணம் அது. இயேசு கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு திருத்தூதர்களை படகிலேறி பெத்சாயிதாவுக்கு செல்லுமாறு அனுப்பிவிடுகிறார். பொழுது சாய்ந்த பிறகு படகு நடுக்கடலில் இருக்கிறது. பெருங்காற்று வீசுகின்றது. சீடர்கள் படகை செலுத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார்கள். இயேசு அன்பின் வடிவம் அல்லவா? எனவே அவர் தன்னுடைய மக்களை கைவிட்டு விடுவாரா? எனவே அவர் கடலிலே நடந்து வருகின்றார். நான் தான், அஞ்சாதீர்கள், நான் பேய் அல்ல என்று அவர்களிடத்திலே அவர் சொல்லுகின்றார். இந்த சூழ்நிலையில் இயேசு அவர்களுக்கு கூறுகின்ற ஆறுதலான வார்த்தைகள், துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிரச்சனைகள் நம்மை வாட்டி எடுக்கின்ற பொழுது, நாம் தத்தளிக்கின்ற பொழுது, நம்முடைய இந்த அழுத்தங்களை வைத்து நாம் பல வகைகளில் அலைக்கழிக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் அந்த இயேசு நம்மோடு இருக்கின்றார். நான் தான், அஞ்சாதீர்கள் என்று அவர் நமக்கு ஆறுதலான வார்த்தைகளை கூறுகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் அந்த இறைவன் உடனிருக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். அதே போன்று அவர் இருக்கின்ற பொழுது நாம் அஞ்ச தேவையில்லை. இறைவன் நம்மோடு இருப்பதால் அந்த ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.